Renderforest dot com.
Hi viewers, இதுவரைக்கும் யூடியூப் Al-Shaji farm YouTube channel subscribe பண்ண இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Al-Shaji farm YouTube channel subscribe பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. ஒரு நாள் ஒவ்வொரு வீடியோஸ்லையும் புது புது விஷயங்களை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம வளர்க்குற ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, சின்ன ஆடா இருந்தாலும் சரி, பெரிய ஆடா இருந்தாலும் சரி, அதை வந்து எப்படி நம்ம பழக்கணும், அதாவது நம்மள்ட்ட எப்படி பழக்கணும் அப்படிங்கிற பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். இதுல பத்தின இது வந்து நான் ப்ராக்டிக்கலா கொடுக்குறாலும் தியேட்டிக்கலா உங்களுக்கு நிறைய சொல்றேன். அதை அப்படி நீங்க ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். பொதுவாகவே வந்து ஆடா இருந்தாலும் சரி, மாடா இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதுக்கு ஒரு பேர் வச்சு அதை பார்க்கும்போது நம்ம அந்த பேர் வச்சு கூப்பிடும்போது அந்த பிராணிகளுக்கு வந்து நம்மளோட பேர் இதுதான் அப்படின்னு தெரியலாம் கூட இந்த பேரை சொன்னா நம்ம திரும்பணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தாட் வந்து அது மனசுல வந்து பதியும். அதனால வந்து பெரும்பாலும் நம்ம ஆடு மாடுகளுக்கு வந்து ஒரு பேர் வச்சு கான்ஸ்டன்டா அதை வச்சு நம்ம கூப்பிட்டே இருக்கணும். அதை வந்து நம்ம அப்படி கூடும்போது அதுக்கு வந்து நம்மளோட பேர் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு உணர்வு அதுக்கு உணர முடியும். பொதுவாகவே ஆடுகளோட இருந்தாலும் சரி, மாடுகளா இருந்தாலும் சரி, நம்ம அது கூட பழகணும் அப்படின்னா அது கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம அது வந்து நம்ம கூட பழகும், அது வந்து நம்மளை புரிஞ்சிக்க முடியும். நம்மளோட வார்த்தைகள்லாம் அதால் அப்சர்வ் பண்ணிக்க முடியும். நம்மளோட வாய்ஸ் எல்லாம் அதுக்கு தெரியும். இந்த குரல் வந்து இந்த ஆளோடது அப்படின்னு கூடியதெல்லாம் தெரியும். அதனால வந்து டாப் டு பாட்டம் வந்து அந்த பிராணிகள் வந்து நம்மளோட ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் அதுகளை நம்ம புரிஞ்சிக்க முடியும். பொதுவாகவே ஆடா இருந்தாலும் சரி, எந்த பிராணியா இருந்தாலும் சரி, நம்ம வளர்க்குறது ஒரு விஷயம் இல்லை. அந்த பிராணியை நம்ம வந்து புரிஞ்சு வளர்க்கணும். அந்த பிராணியை பொறுத்த மட்டும் அந்த பிராணி எப்படி இருந்தால் நம்மளை புரிஞ்சுக்கும். அந்த காலையில எப்படி சாப்பிடும், மதியானம் எப்படி சாப்பிடும், நைட்டு எப்படி சாப்பிடும், இப்போ தூசி வந்து தண்ணி எப்படி வச்சா சாப்பிடும். தண்ணி வந்து சில ஆடு வந்து வர தூசியா வச்சா சாப்பிடும், சில ஆடு தண்ணியோட வச்சா சாப்பிடும், சில ஆடு வந்து தண்ணி புளிஞ்சு வச்சா சாப்பிடும். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து குட்டி வந்து காலையில எப்படி சாப்பிடும், எதனால இப்படி இருக்குங்கிற முதற்கொண்டு எல்லாமே வந்து நம்ம குட்டி கூட ஸ்பெண்ட் பண்ணாதான் நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதனால வந்து குட்டியை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்பெண்ட் பண்ணா மட்டும்தான் குட்டிகளை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியும். குட்டின்னு இல்லை, பொதுவாகவே மாடு வளர்த்தாலுமே அப்படிதான். எந்த ஒரு பிராணியா இருந்தாலும் அது கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம கட்டளையிட்டு வளர்க்கும் போது பிராணிகள் வந்து நம்ம சொல்லி பேச்சு கேட்டு கரெக்டாக வளரும். பிராணிகளை எப்படி பழகணும் அப்படிங்கிறத பத்தி நான் அந்த வீடியோல உங்களுக்கு ஃபுல்லாவே சொல்றேன். எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வாட்ச் பண்ணுங்க. நீங்களும் அது மாதிரி பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு அதுக்கான ரிசல்ட் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நான் எனக்கு அலெக்ஸ்ன்னு வச்சிருக்கோம். இவங்க வந்து எப்படின்னா நம்ம எல்லா விஷயத்துலயுமே பேச்சு கேட்கக்கூடியவன், நல்லா அமைதியா நிற்கக்கூடியவன், எந்த விதத்துலயுமே ஆள் நோக மாட்டான். இப்போ வந்து நம்ம அலெக்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இவன் புதுசா வந்ததுல இருந்து இப்ப நம்மகிட்ட வந்து இருபது நாள் மேல ஆச்சு. இவனை எப்படி ட்ரெயின் பண்றேன் அப்படின்னு சொல்றேன். இதை வந்து நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. என்ன காரணத்தினால அப்படின்னா, எந்த ஒரு ஆடா இருந்தாலும் சரி, நம்ம அது களத்துல விடும்போது சரி, இல்ல சாதாரண இருக்கும்போது சரி, அதுக்கு வந்து தெரிஞ்ச ஆளை தான் வந்து அது வந்து முகத்தை பார்த்து தான் இது பண்ண சொல்லுவோம். அதனால வந்து எப்படி அப்படின்னா, இப்போ நான் அலெக்ஸ் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா, எந்த ஆடும் இல்லாத ஒரு தனிமையான ஒரு இடத்துல கட்டி போட்டுறோம். இப்படி நம்ம கட்டி போட்டும் போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆடுக்கு வந்து நம்ம மட்டும் தான் சாப்பாடு கொடுக்கணும். இப்ப யார் பழகணுமோ அந்த ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் சாப்பாடு கொடுக்கணும். அலெக்ஸுக்கு வந்து நான் மட்டும் தான் சாப்பாடு கொடுப்பேன். அப்படி நான் சாப்பாடு கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஆடு வந்து பார்த்தா முகம் என்னை என்னை மட்டும் தான் முதல்ல பார்க்கும்.
அப்ப வந்து என்ன அப்படின்னா எந்த ஒரு ஆடா இருந்தாலும் புதுசா ஒரு இடத்துக்கு வரும்போது அதுக்கு ஒரு கூச்சம் இருக்கும். அந்த கூச்சம் இருக்கும்போது முதல்ல வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒழுங்கா சாப்பிடாது. அந்த இதுகள் எதுவுமே இல்லாம அதுக்கப்புறம் சகஜமா ஒரு ஆள்கிட்ட பழக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எப்பவுமே வந்து நம்மளதான் எதிர்பார்க்கும். அடுத்த ஆள் வந்து சாப்பாடு வைக்கிறத விட நம்ம சாப்பாடு வைக்கிறத அந்த ஆடுக்கு வந்து அதிகமா எதிர்பார்க்கும். சோ அது அது வந்து அதிகமா அதோட டயத்தை வந்து நம்மள்ட்ட ஸ்பெண்ட் பண்ண நினைக்கும். நம்ம கூட நம்மள்ட்ட விளையாடுறது, சினுங்கல் பண்றது, இந்த மாதிரி இதுகளை வந்து ஆடு வந்து அதிகமா எதிர்பார்க்கும். ஆடு இல்ல பொதுவா மாடுகளுமே பெரும்பாலும் இதுதான் பண்ணுது. இதுக்கு வந்து அஞ்சறிவு பிராணி நம்ம நினைச்சாலுமே அதுக்குன்னு உள்ள அறிவுல வந்து இது ஒண்ணு. ஆட்கள் எந்த ஆள் என்ன அதுன்னு தெரியும். என்ன காரணம் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து ஆட்களோட ட்ரெஸ்ஸை வச்சோ இது வச்சோ அது கணிக்கிறது இல்ல. நான் இப்ப இந்த கலர் ட்ரெஸ் போட்டிருக்கேன் அப்படின்னா நாளைக்கு ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு வந்தாலும் இது எனக்கு தெரியும். நம்ம பைக்ல எல்லாம் போனா பின்னாடி ஓடி வரும். என்ன காரணம் அப்படின்னா நம்ம உடம்புல இருந்து ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நேச்சர், ஒரு பாடி ஸ்மெல் ஒண்ணு உண்டு. அந்த வாடைகள் வந்து அதுக்கு தெரியும். அதுல வச்சுதான் அதுகளுக்கு தெரியும். பெரும்பாலும் ஆடுகள் வந்து அதிகமா வந்து நம்ம கண்ணை பார்த்து தான் பழகக்கூடியது. ஆடுகளை பொறுத்தளவுல நம்ம அதை நம்ம பார்க்கும்போதும் ஆடுகளுக்கு அதிகமா நம்ம பேசும்போது அதுல கண்ணை பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன காரணத்தினால அப்படின்னா ஆடு வந்து எப்பவுமே வந்து நம்மளை ஃபோக்கஸ் பண்ணும். இவன் என்ன சொல்றான், இவன் என்ன கட்டளையிடுறான் அப்படிங்கறத வந்து ஃபோக்கஸ் பண்ணும். அந்த ஒரு காரணத்தினால ஆடுகளை வந்து நம்ம எப்பவுமே வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி நம்ம அது வந்து நம்மளோட நம்மளோட வாய்ஸ் எல்லாம் அதுக்கு தெரிய வைக்கணும். அப்படின்னா தான் வந்து நாளைக்கு நம்ம களத்துல வந்து ஏவும் போது நம்மளோட வாய்ஸுக்கு அது வரும். ஆடை பொறுத்தளவுல களத்துல ஏவும் போதும் சரி, நம்ம சாதாரணமா இருக்கும்போதும் சரி, அதோட கண்ணை பார்த்து இப்ப குட்டி வந்து இந்த குட்டி இப்ப நான் இங்க நிக்கி, நான் ஆப்போசிட்ல ஒரு குட்டி நிக்கி அப்படிங்கும்போது நான் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் ஆப்போசிட்ல நம்ம இருந்துகிட்டு குட்டியோட கண்ணை பார்த்து தான் ஏவணும், வான்னு சொல்லணும். நம்மளோட கான்சென்ட்ரேஷன் வந்து நம்மளோட குட்டி மேலதான் இருக்கணும், ஆப்போசிட் குட்டி மேல இருக்கக்கூடாது. ஆப்போசிட் குட்டி எப்படி இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்ல. ஆனா நம்ம குட்டியை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம குட்டியை தான் நம்ம வந்து ஊக்கப்படுத்தணும். அந்த குட்டி வந்து நம்ம கூட ஸ்பெண்ட் பண்றதுனாலதான் நம்மளோட வாய்ஸ் எல்லாம் அதுக்கு தெரியும். அப்படிங்கிறனாலதான் குட்டி வந்து நம்ம கூப்பிடும்போது வரும். அந்த செயல்கள் எல்லாம் வந்து எப்படின்னா குட்டியோட அதிகமா பழகுறதுனாலதான் தெரியும். அதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடு வந்து அதிகமா எந்த செயல்களை விரும்பும் அப்படின்னா இந்த மாதிரி கழுத்து கூடால நம்ம தடை கொடுக்கறது வந்து ஆடு வந்து அதிகமா விரும்பும். பெரும்பாலும் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது ஆடு வந்து ரொம்ப சாஃப்டா அமைதியா இருக்கும். இந்த செயல்கள் பண்றதுனாலதான் ஆடு வந்து நல்லா அமைதியா இருக்கும், நம்மள்ட்ட நல்லா பழகும். ஆடை பொறுத்த அளவுல ஆடு வந்து எந்த ஆடா வேணா இருக்கலாம். அதாவது ஐ மீன் எப்படி சொல்றேன் அப்படின்னா கோங்காடு, நாட்டாடு, குறும்பாடு, இதுல எதா வேணா இருக்கலாம். எந்த ஆடா இருந்தாலும் எப்படி சண்டை செய்யும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மனசும் நம்மளோட வார்த்தையும் தான் அதுக்கு வந்து உற்சாகம். ஆடை பொறுத்தளவுல அதுக்கு ஒரு லிமிட்டுக்கு மேல சண்டையில அடி தாங்க முடியல அப்படின்னாலும் நம்மளோட வார்த்தைக்காகவே ஆடு வந்து சண்டை செய்யும். அதுதான் வந்து ஆட்டுக்கும் ஆடுக்கும் நமக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் சொல்லக்கூடியது. நம்மளோட வார்த்தைக்காக மட்டுமே சண்டை செய்யக்கூடிய குட்டிகள்லாம் நிறைய இருக்கதான் செய்யுது. நான் லைவா நிறைய பார்த்திருக்கேன். அதனால வந்து எப்பவுமே நம்மளோட வாய்ஸ் வந்து குட்டிக்கு தெரியணும். நம்மளோட வாய்ஸ் தெரியும் போதுதான் குட்டி வந்து நமக்காக அது இறங்கி சண்டை செய்யும். அதனால முடியல அப்படின்னாலுமே களத்துல நிக்கும், தோக்காம நிக்கும். அதனால வந்து ஆடு வந்து பேருக்கு நானும் வளர்க்குறேன் அப்படின்னு கூடியது ஒரு விஷயம் இல்ல. இப்ப இருபத்தி ஒரு களம் போட்டு இருபத்தி ஒரு நாள் நம்ம கடா பாக்குறோம் அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் கடா கூட நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும். நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா தான் ஆடுக்கு வந்து தெரியும். நாளைக்கு சண்டையில விடும்போது நம்ம முகத்துக்காக அது சண்டை செய்யும், நம்ம பார்வைக்காக அது சண்டை செய்யும், நம்ம வார்த்தைக்காக சண்டை செய்யும். இதுதான் வந்து ஆட்டோட உள்ள ஒரு பேசிக் ரூல்ஸ். எந்த ஆடா இருந்தாலும் பெரும்பாலும் அதிகமா வந்து வேற வேற ஆடுகளை பார்க்காம நம்ம தனியா விட்டு தனிமையில விட்டு வளர்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி விட்டு வளர்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஆடுக்கும் நமக்கும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அப்போ வந்து நமக்காக வந்து நம்மளை புரிஞ்சுக்கும். நம்ம ஆடை பொறுத்தளவு நேச்சராகவே சண்டை ஜெயிச்சா அதுக்கு ஒரு கர்வமும், தோத்தா அது மனசுக்குள்ள ஒரு தோல்வியும், இது வந்து ஆடுகளுக்கு வந்து நேச்சராகவே உள்ளது. சாதாரணமா சண்டையில ஜெயிக்கக்கூடிய ஆடு வந்து நெஞ்ச நிமித்தி நடந்து வரும். சண்டையில தோக்கக்கூடிய ஆடு வந்து நம்ம தோத்துட்டோமே அப்படிங்கக்கூடிய ஒரு உள் மனசு வந்து அதுக்கு இருக்கும். ஆடுக்கு தெரியும் நம்மகிட்ட ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முகத்தை கூட ஒழுங்கா பார்க்காது. அந்த அளவுக்கு ஓரளவு அஞ்சறிவு பிராணியா இருந்தாலும் அந்த அளவுக்கு பண்ணக்கூடியதுதான் வந்து இந்த ஆடுகள். அதனால இந்த விஷயத்துல வந்து நம்ம அதுகளை வளர்க்கும் போது நம்ம ஆடு வந்து அந்த ஆடுகிட்ட இதாகி போச்சு அப்படின்னு நினைக்காம அதிகமா வந்து ஆடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண அப்படின்னா கண்டிப்பா நம்ம குட்டி எந்த குட்டியா இருந்தாலும் அது வின் பண்ணதான் செய்யும். அதனால வந்து ஆடு கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சண்டைக்கு நீங்க மித்த நேரங்கள் பழகினாலும் சண்டைக்கு நம்ம களத்துக்கு தயார் பண்ற இருபத்தி ஒரு நாள் கண்டிப்பா ஆடு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். யாரு குட்டி கூட ஸ்பெண்ட் பண்றாங்களோ, யார் இருபத்தி ஒரு நாள் தீவனம் கொடுக்குறாங்களோ அவங்க தான் வந்து களத்துல ஏவ முடியும். தீவனம் கொடுக்க ஒரு ஆளு, ஏவுறது ஒரு ஆளு அப்படின்னா சம்பந்தமே இல்லாம எவனோ கத்திக்கிட்டு இருக்கான், எது கத்திட்டே இருக்கான் அப்படிங்கக்கூடிய ஒரு இதை தான் வந்து ஆடு அடையுமே தவிர, நம்ம கொடுத்து நம்ம வாய்ஸ் கொடுத்து நம்ம அதை இழுக்கும் போதுதான் நமக்கு பண்ண ஆளு நமக்காக பண்றான் அப்படிங்கக்கூடிய ஒரு இதை வந்து ஆடு உணரும். ஏன்னா வந்து அது அஞ்சறிவு பிராணியா இருந்தாலும் எல்லா விஷயத்தையுமே கேட்ச் பண்ணக்கூடியதுகள். அதனால வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி ஆடுகளை பொறுத்த மட்டும் ஆடுகளுக்கு வந்து சுவை தெரியும். இதாவது குறிப்பிட்ட சுவைகள் எல்லாமே ஆடுகளுக்கு வந்து நல்லா தெரியும். அதனால வந்து ஆடுகளுக்கு வந்து லேசில பழ வைக்கணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடியவங்க வந்து அதிகமா கடலை மிட்டாய் கொடுக்கலாம். இந்த கடலை மிட்டாய் கொடுக்கும்போது அதோட இனிப்பு சுவை, கடலை வந்து ஏற்கனவே அதுல வந்து பூமிக்கு அடியில விளையக்கூடிய எந்த பொருளா இருந்தாலும் ஆடுகளுக்கு வந்து சத்து தான். அதனால வந்து கடலை அதோட அந்த கருப்பட்டி கலந்துருக்கு. அதனால வந்து கடலை மிட்டாய் கொடுக்கும்போது வந்து ஆடுகள் வந்து ஈஸியா நம்மள்ட்ட பழகக்கூடிய வாய்ப்பு அமையுது. இப்போ வந்து எப்படி எப்படி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு வந்து நம்ம கையால தீவனம் கொடுக்கும்போது அது கையால கேட்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம். அது இல்லாம நமக்கு ஆடு நம்மள்ட்ட பழகணும் அப்படிங்கிற பட்சத்துல வந்து கையால வச்சு சாப்பாடு கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம கையால வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட கட்டி தொங்க விட்டலாம். அப்ப வந்து அது பசியில இருக்கும்போது நமக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அதுக்கு தெரியும் நமக்கு வந்து பசிச்சா இவன் வந்து சாப்பாடு தருவான் அப்படிங்கக்கூடிய ஒரு இதெல்லாம் வந்து அதுக்கு தெரியும். எந்த ஒரு பிராணியா இருந்தாலுமே தனியா இருந்து தனியா ஒரு ஆளை ஃபோக்கஸ் பண்ணி தனியா நம்ம மட்டுமே பார்க்கும்போது அது மனுஷனா இருந்தாலும் அப்படிதான், ஒரு ஆளை மட்டும் தான் நம்ம பார்க்க அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பா அவங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி தான் இந்த ஆடுகளுக்கும் வந்து நம்ம மட்டுமே கூட ஸ்பெண்ட் பண்ணும்போது நமக்கு வந்து அது அதிகமா பிடிக்கும். ஆடுகளுக்கு பிடிக்கும் போது நம்ம எல்லா விஷயத்தையுமே வளர்க்கறதுக்கும் சரி நமக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். நம்ம போகும்போது பின்னாடி வர்றது, அப்புறம் நம்ம சொல்லு பேச்சு கேட்டு களத்துல சண்டை செய்யறது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு உற்சாகமா இருக்கும். மேலும் மேலும் அது கூடிய ஒரு அன்பு கூடி நம்ம அதை இன்னும் ரொம்ப கேர் எடுத்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பா வந்து அமையும். அதனால வந்து ஆடு அதிகமா வந்து அதை கூட ஸ்பெண்ட் பண்ணி ஆடுகளை வந்து நல்லா வளங்க. எங்களோட எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க Al-Shaji farm எங்களோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. நன்றி.